ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஹேர் ஆயில் எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த எண்ணெயை நீங்கள் வாரத்துக்கு 2 நாள் தலையில் பூசினீங்கன்னா போதும். இது வந்து நல்லா முடி வளர்ச்சியும் கொடுக்கும், முடியும் கருகருன்னு வளரும். சொட்டை தலையாக இருந்தாலும் அந்த இடத்துலையும் முடி நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது எப்படி இந்த ஹேர் ஆயில் தயாரிக்கலான்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எண்ணெய் காய்ச்சறது எப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் முடி இல்லாத இடத்துல கூட முடி வளரும். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கற்றாழை ஒன்று ஓரத்தில் கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரோஜா இதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு 2 ஸ்பூன் அளவு. செம்பருத்தி பூ ஒரு 4-5 எடுத்துக்கோங்க, இல்லை 6-7 எடுத்துக்கிட்டாலும் சரி. இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் 1/2 லிட்ரு வாங்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, மருதாணி இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இப்போது வெந்தயம் ஒரு பெரிய ஸ்பூனில் 2 எடுத்திருக்கேன். கருஞ்சீரகம் ஒரு பெரிய ஸ்பூனில் 1 எடுத்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது எண்ணெய் எப்படி காய்ச்சலான்னு பார்க்கலாம். இப்போது எண்ணெய் அடுப்பு பற்ற வச்சு ஒரு இரும்பு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது எண்ணெய் காஞ்சதும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெந்தயத்தையும் கருஞ்சீரகத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் விட்டு மற்ற பொருளெல்லாம் நாம் சேர்த்துக்கலாம். இப்போது செம்பருத்தி பூவை சேர்த்துக்கலாம். இதுலேயே மருதாணி இலை, கருவேப்பிலை, இப்போ இதுலேயே ரோஜா இதழையும் கற்றாழையும் நாம் சேர்த்துக்கலாம். இப்போது ரோஜா பூ இதழை சேர்த்துக்கலாம். பன்னீர் இது இருந்தால் கூட நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கற்றாழையும் சேர்த்துக்கலாம். வெறும் ஜெல்லாக போட்டிங்கன்னா நீங்கள் தடவும் போது வெறும் ஏன் தண்ணியாக வரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இதுலேயே நல்லா வறுப்படுத்தும். இது வந்து சொட்டை தலையாக இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் தேய்ச்சிங்கன்னா முடி நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். முடி கொட்டுறது நின்றுடும். வாரத்துக்கு 2 நாள் நாம் தலைக்கு தேய்ச்சோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஹேர் ஆயிலும் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 2 மாதத்துக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போது கற்றாழை எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா இதாகிடுச்சு. இப்போ நாம் அடுப்பை நிறுத்திடலாம். நல்லா ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறின பிறகு நாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை நிறுத்திடலாம்.
இப்போ இது நல்லா ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரமும் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வடிகட்டியில் நாம் வடிகட்டிக்கலாம். நீங்கள் ஒரு துணியில் வடிகட்டினா கூட சரி. இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. இது வந்து நல்லா எண்ணெய்லாம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நாம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கலரில் வரும். இதை வந்து ஒரு பாட்டிலில் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போது இந்த இதுவை வந்து நம்ம தலைக்கு குளிக்கும்போது தேய்ச்சிட்டு குளிச்சிட்டோம்னா இதுவும் வேஸ்ட் ஆகாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹேர் ஆயில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.